தமிழ்நாட்டில் அடுக்குமாடி வீடுகளில் வசிப்பவர்களுக்கு மகிழ்ச்சியான செய்தி. விற்பனை பத்திரம் விடுங்க, நிலப்பட்டா ரெடி. தமிழ்நாடு வீட்டு வசதி வாரியம் சார்பில் சிறப்பு முகாம்கள் நடைபெற உள்ளன. இதன் மூலம் ஒதுக்கீடுதாரர்கள் விற்பனை பத்திரங்கள் மற்றும் இதர ஆவணங்களை ஒப்படைத்து பட்டா பெறலாம். பொருளாதாரத்தில் பின்தங்கியவர்கள் முதல் உயர் வருவாய்க்காரர்கள் வரை அனைவருக்கும் வீடு மனைகள் ஒதுக்கீடு செய்யப்படுகிறது. வீடுகள் ஒதுக்கீடு பெற்றவர்கள் தவணை முறையில் தொகையை செலுத்த வேண்டும். முழு தொகையும் செலுத்திய பிறகு கிரயப்பத்திரம் உடனுக்குடன் வழங்கப்படும். நிலுவைத் தொகை உள்ளவர்களும் விற்பனை பத்திரம் பெறுவதற்காக செய்தித்தாள்களில் அறிவிப்பு வெளியிட வேண்டும். சென்னை மற்றும் பிற மாவட்டங்களில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்றாம் ஆண்டிலிருந்து வீட்டு வசதி வாரியம் மனைகள், வீடுகள் மற்றும் அடுக்குமாடி குடியிருப்புகளை உருவாக்கி ஒதுக்கீடு செய்து வருகிறது. விற்பனை பத்திரம் பெற்றவர்கள் முதற்கட்டமாக சென்னை மாவட்டத்தில் வருவாய்த்துறையிடமிருந்து நில உரிமை ஆவணம் பட்டா பெறுவதற்கு முயற்சிகள் மேற்கொண்டு வருகிறது. வாரிய திட்டங்களில் ஒதுக்கீடு பெற்றவர்கள் வருவாய்த்துறையுடன் இணைந்து சிறப்பு முகாம்களில் பட்டா பெறலாம். சிறப்பு முகாம்களில் துண்டு சீட்டு பிரசுரம், வீடு வீடாக சென்று ஆவணங்கள் சேகரித்தல், கடிதங்கள் அனுப்பி விழிப்புணர்வு ஏற்படுத்தப்படுகிறது. இந்த அரிய வாய்ப்பின் மூலம் ஒதுக்கீடுதாரர்கள் தாங்கள் வாங்கிய சொத்திற்கு நில உரிமை ஆவணம் பட்டா பெறுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள்.